ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு கட்டமைப்பை வலுப்படுத்த தயாராகும் திமுக. அமைச்சரவை நிர்வாகிகளை மாற்ற திமுக தலைவருமாக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திட்டம். அது உறுத்தி என்ன என்பது பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்க போகிறோம். மக்களவை தேர்தல் முடிந்த நிலையில் அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு இப்போதே கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் அமைச்சரவை மற்றும் கட்சி நிர்வாகத்தில் பல்வேறு மாற்றங்களை கொண்டுவர முதல்வர் மு க ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளதாக தகவல் நமக்கு வெளியாகியிருக்கிறது. மக்களவை தேர்தல் தற்போது நடைபெற்று வந்தாலும் கடந்த ஓராண்டுக்கு முன்னதாகவே அடிப்படை பணிகளை தொடங்கிய முதல் கட்சி திமுக பாஜக பாஜகவை எதிர்ப்பதை பலப்படுத்தும் விதமாக முதலில் சமூக நீதி கூட்டமைப்பை தொடங்கி தற்போதைய இந்தியா கூட்டணிக்கு வித்திட்டது முதல்வர் மு க ஸ்டாலின் தான். இந்தியா கூட்டணியில் சில கட்சிகள் மாற்றி யோசித்த போதும் பாஜக எதிர்ப்பில் இன்றளவும் உறுதியாக திமுக உள்ளது. திமுகவை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியின் வெற்றியை உறுதியாக நம்பியுள்ளது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி அமைச்சரவையில் யார் யார் இடம் பிடிப்பார்கள் என்றெல்லாம் பேச்சுக்கள் எழுந்துள்ள நிலையில் திமுக தலைமை அடுத்த கட்டமாக தமிழகத்தில் ஆட்சியை மீண்டும் தக்க வைப்பதற்கான யோசனையில் உள்ளது. குறிப்பாக அமைச்சர் உதயநிதிக்கு அடுத்த கட்டமாக அமைச்சரவையில் முக்கிய பொறுப்பு உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் தொடரும் எழுந்த நிலையில் மக்களவை தேர்தல் முடிவை ஒட்டிய இந்த மாற்றத்துக்கான சரியான நேரம் என திமுக தலைமை கணித்திருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் தொடர்பாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், மண்டல வாரியாக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்ற போது கடந்த மு கடந்த முறையை விட வாக்குகள் குறையும் இடங்களில் நிர்வாகிகள் மீது நடவடிக்கை பாயும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் வரும் ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணம் எண்ணப்படவிருக்கிற நிலையில் முன்னதாக கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு முடிந்த பின் திமுக வேட்பாளர்கள், கூட்டணி வேட்பாளர்கள் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தனர். அப்போதைய வாக்கு விவரங்களை முதல்வர் அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். இது தவிர ஏஜென்ட்டுகளால் கணிக்கப்பட்ட விவரமும் அவரிடம் தரப்பட்டிருந்தது. இதை கொண்டு நிர்வாகிகள் மீதான நடவடிக்கைகளுக்கு நடவடிக்கைகளுக்கு முதல்வர் தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. முதல் கட்டமாக அமைச்சரவையில் மாற்றம், அடுத்த கட்டமாக கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் என அடுத்தடுத்து அரசு அதிரடியை தர திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதுகுறித்து திமுக நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராகும் வகையில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று முதல்வர் கருதுகிறார். அதன் அடிப்படையில் கட்சியிலும் ஆட்சியிலும் மாற்றங்கள் இருக்கும். சீனியர்கள் சரியாக செயல்படாதவர்கள் மாற்றப்படலாம். அமைச்சர்கள் பெரும்பாலும் மாவட்ட செயலாளராக இருக்கும் நிலையில் அவர்களின் செயல்பாடுகள் இந்த தேர்தலில் தெரிந்துவிடும். அதன் அடிப்படையில் அமைச்சரவையை மாற்ற வாய்ப்பு இருக்கிறது. தற்போது கட்சியின் நிர்வாக ரீதியாக எழுபத்தி ரெண்டு மாவட்டங்கள் உள்ள நிலையில் கூடுதல் மாவட்டங்களை உருவாக்க ஏற்கனவே பட்டியல் தயாராக இருக்கிறது. அமைச்சரவை மாற்றத்தை தொடர்ந்து கட்சியில் நிர்வாக ரீதியான மாற்றங்கள் செய்யப்படும். குறிப்பாக சட்டப்பேரவை தேர்தலுக்கான களப்பணியில் இளைஞர்கள் அதிகளவில் ஈடுபட வேண்டும் என்பதனால் இளைஞரணிகள் நிர்வாகிகள் பலருக்கும் புதிய பொறுப்புகள் தரப்படலாம். வரும் ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் திமுக திமுகவினுடைய நிர்வாக கட்டமைப்புகளில் போதிய மாற்றங்கள் ஏற்படுத்தும் என்று நமக்கு செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள்.